அப்போ எண்ணத்துக்கு எனர்ஜி இருக்கா இல்லையா? சுத்தமாக இல்லை, மைல்டாக இருக்குது, வெரி மைல்டு. அந்த மைல்டை வந்து நீங்கள் டெவலப் பண்ணால் தான் அதிகமாகும். டெவலப் பண்ணலன்னா என்ன ஆகும்? அது மறைஞ்சிடும். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ யார் வீட்லேயும் தீப்பெட்டியே கிடையாது. சமையல் கட்டில் என்ன இருக்குது? லைட்டர் இருக்குது. லைட்டரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? சின்ன ஸ்பார்க் வரும் பார்த்தீங்களா? அந்த சின்ன ஸ்பார்க் மாதிரி தான் நம்முடைய thought டோட எனர்ஜி எல்லாம். நீங்கள் தேவைன்னா என்ன பண்ணிக்கலாம், டெவலப் பண்ணி அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணம் போல் வாழ்வுன்ட்டாங்க. எண்ணத்தையும் சரி பண்ணி ஆகும். இங்கே பார்த்தா நெகட்டிவ் எண்ணமாக வருது. நெகட்டிவ் எண்ணத்தோட போராடி போராடி தான் அது வந்து எங்கே கொண்டு போய் விடுது? ஓசிடி வரலும் நம்ம கொண்டு போய் விடுது. தனிமையில் இருக்கும்போது அவங்க மனசு கூட அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, அது ஓசிடி வரலும் கொண்டாந்து விடுது. இந்த ஓசிடி பிரச்சனையை பார்த்தீங்கன்னா அந்த லாக்டவுனுக்கு முன்னாடி வரலும் கம்மியாக இருந்தது. இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதிகமாகிடுச்சு. என்னென்னா அக்கம் பக்கம் பேச முடியல. யார் இந்த ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுங்க, வழக்கமாகவே இங்கே ரெண்டு பேர் பேசிக்க மாட்டாங்க. இதில் வந்து இன்னமும் பேசிக்க மாட்டாங்களா? அப்போ என்ன பண்ணுற, யார்கிட்ட பேசுறது? அவங்களுக்குள்ளேயே அவங்க மனசுக்குள்ளே பேசும்போது தான் அது சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. தான் மனசுக்குள்ளேயே பேசும்போது பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க. இப்படி வந்து இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது தான் இப்போ ஒரு அழகான தீர்வு வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. மிக மிக ஒரு அற்புதமான தீர்வு. இப்போ மனசை வந்து வேதங்கள் வந்து நான்கு வகையாக பிரிக்குது. நம்முடைய மனம் எப்படி இயங்குதுங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மனசை அடக்க வேண்டிய வேலையிலிருந்து விடுபட்டுறலாம். மனசு வந்து நான்கு வகையாக வேதங்கள் பிரிக்குது. என்ன நான்கு வகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஏங்க இப்போதான் மனசு நாலு வகை, நீங்கள் அதில் மனசுன்னு ஒரு பகுதி வேறு வருதே. மனசு நாலு வகைன்னு சொன்னோம், நாலு வகையாக இயங்குது. அதில் வந்து ஒன்று மனசுன்னு சொல்லிட்டோம். அப்போ என்ன அர்த்தம்னா டோட்டல் மைண்டுன்னு எடுத்துக்கிறோம். மனசு வந்து வேதங்கள் வந்து அந்த கரணம் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குது. அதனுடைய புறக்கரணங்கள் வந்து நம்ம கை கால்கள், நம்முடைய பஞ்சேந்திரியங்கள் வந்து புறக்கரணங்கள், கை காலு கண்ணு இதெல்லாம். அந்த கரணம்ங்கிறது நம்முடைய மனசு, டோட்டல் மைண்டுக்கு வந்து அந்த கரணம்னு பேர். அந்த அந்த கரணத்தினுடைய நாலு பகுதி தான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இப்போ பாருங்க, நான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொன்ன உடனே எல்லாரும் கோட்டு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இது என்னங்க இப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லுங்க. நீங்கள் பார்த்தா ம மனசுங்கிறீங்க, நாலு வகைங்கிறீங்க. இப்போ தான் டீ சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்குறோம், கொஞ்சம் எங்கள் தூக்கத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு தான் வந்து உட்காந்துருக்குறோம், நீங்கள் நாலு வகைன்னு சொல்லி சிரமப்படுத்துறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இந்த நாலு வகையை விட்டுருங்க. நாலாக பிரித்து தான் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஈஸி பண்ணி கூட புரிஞ்சுக்கலாம். ரெண்டாக மட்டும் பிரித்து புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்முடைய மைண்டை ஒட்டுமொத்த மன மனசுங்கிறது அதனால வந்து அளவு கட அது எல்லையற்றதுங்கிறாங்க. மனசனுடைய எல்லையை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது, எல்லையற்றது. கடலுக்கு கூட எல்லை இருக்குது, மனசுக்கு எல்லையே இல்லைங்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட மனசை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். வெறுமனே ரெண்டு, நீங்கள் வேதங்கள் சொல்கிற மாதிரி நாளெல்லாம் பிரிக்க வேண்டியதில்லை, ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அது என்ன ரெண்டு? இதுதான் ஐயாவுடைய கண்டுபிடிப்பில் மிக ஒரு அற்புதமான புரிதலில் இந்த இந்த வழியில் வந்து ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அது என்ன ரெண்டு? நம்ம பொதுவாக என்ன நினைக்க எண்ணம்னு முடிச்சுக்கிறோம். நமக்கு எத்தனையோ எண்ணங்கள் வருது, தாட்ஸ், நெகட்டிவ் தாட்டுங்கிறோம், பாசிட்டிவ் தாட்டுங்கிறோம், எண்ணம்னு முடிச்சுக்கிறோம். எண்ணம் மாதிரி தான் தெரியுது. அதுக்கு ஐயா ரெண்டு வகையாக சொல்றாரு. ஒன்று எண்ணம், இன்னொன்று சிந்தித்தல் அப்படிங்கிறார். அது என்ன எண்ணம், அது என்ன சிந்தித்தல்? ரெண்டுமே thought தானேங்க. கேள்வி கேட்கலாம். உண்மையில எண்ணம் என்பது நம்முடைய கட்டுப்பாடு இல்லாம தாமாக நம்ம கட்டுப்பாடை மீறி வரக்கூடியதெல்லாம் எண்ணம். அது இங்கிலீஷ்ல thought அப்படின்னு சொல்லிக்கலாம். வந்த எண்ணத்து மேல நாமளா வில்ஃபுல்லா திங்க் பண்றோம்ல, நம்மளா வில்ஃபுல்லா திங்க் பண்றதுக்கு பேர் வந்து திங்கிங். இல்ல பாருங்க, தாட்னா என்ன? அது பாஸ்ட் டென்ஸ், திங்கிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னு சொல்லலாம். So present tense. So என்னன்னா thought முடிந்து போனதெல்லாம் எண்ணம். எண்ணம் வந்து எப்பயுமே எப்போ தெரியும்னா வந்து முடியறதப்ப தான் தெரியும் எண்ணம் வந்துருக்குதுன்னு தெரியும். எப்போ நம்ம தாட்டுக்கு வருவோம்னா எண்ணம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நாம் அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணும்போது தான் நம்ம வந்து அது thought முடிஞ்சிடும். அப்போ திங்கிங்காக கன்வெர்ட் ஆகும். இப்போ நமக்கு வரக்கூடியது எண்ணம்னு இதுவரை நம்ம என்ன நினச்சிட்டோம், எண்ணத்தை ரெண்டாக பிரிக்கவே இல்லை, டோட்டலாக எண்ணம்னு முடிச்சிட்டோம். இப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த கேம்பில் தான் எண்ணம் வேறு, எண்ணுதல் அது சிந்தித்தல் என்பது வேறு. எண்ணம் என்பது ஹேப்பனிங், சிந்தித்தல் என்பது டூயிங் வச்சுக்கோங்க. ஹேப்பனிங் இது டூயிங். இது வந்து thought, இங்கிலீஷில் வந்து thought, இது வந்து திங்கிங். இப்போ thought வந்து நமக்கு தெரியவே தெரியாது. என்ன thought வரும்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. நான் வீட்டிலேருந்து கிளம்புறேன், ஒரு மூன்றரை மணிக்கு கிளம்புறேன், நாலு மணிக்கு வரலான்னு கிளம்புறேன். இங்கே வந்த உடனே எனக்கு என்ன என்ன வரும்னு நான் முடிவு பண்ணவே முடியாது. உங்களை பார்த்த உடனே எனக்கு என்ன என்ன வரும்னு நான் டிசைட் பண்ணவே முடியாது. அது வந்து என் கையிலேயே கிடையாது. என்னை மீறி தான் எல்லா எண்ணங்களும் வருது. வந்த விட்டு தான் அந்த எண்ணம் வந்துருக்குதுன்னு நமக்கு தெரியும். வந்த எண்ணத்தை வச்சு நானாக வில்ஃபுல்லாக என்ன பண்ணலாம், திங்க் பண்ணலாம். நான் திங்க் பண்ணுறது எதை வச்சு திங்க் பண்ணுறேன்? என்னுடைய புத்தியை வச்சு நான் திங்க் பண்ணுறேன். தானாக வர்றது thought, அது இயல்பாக வருது, என்னுடைய இயல்புலேருந்து வெளிப்படுது. வந்ததை என்னுடைய அறிவை வச்சு நான் திங்க் பண்ணுறேன், அது பேர் திங்கிங். இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, thought நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அதை விட அதனுடைய ஆயுள் காலம் வெறுமனே அரை வினாடி தான் அப்படிங்கிறத முடிச்சிட்டோம்னா, திங்கிங்காக டெவலப் பண்ணாமல் விட்டுட்டா மட்டுமே போதும். தேவையில்லாத தாட்டை எல்லாத்தையும் நீங்கள் திங்கிங்காக டெவலப் பண்ணலன்னா அது வந்து எனர்ஜியே கிடையாது. அது எப்படி தாமாக வந்துச்சோ தாமாக மறைஞ்சிரும். திங்கிங்காக எதெல்லாம் எடுக்கிறீங்களோ அது மட்டும்தான் செயலாக மலரும்.
அப்போ எண்ணத்துக்கு எனர்ஜி இருக்கா இல்லையா? சுத்தமாக இல்லை, மைல்டாக இருக்குது, வெரி மைல்டு. அந்த மைல்டை வந்து நீங்கள் டெவலப் பண்ணால் தான் அதிகமாகும். டெவலப் பண்ணலன்னா என்ன ஆகும்? அது மறைஞ்சிரும். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ யார் வீட்லேயும் தீப்பெட்டியே கிடையாது. சமையல் கட்டில் என்ன இருக்குது? லைட்டர் இருக்குது. லைட்டரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? சின்ன ஸ்பார்க் வரும் பார்த்தீங்களா? அந்த சின்ன ஸ்பார்க் மாதிரி தான் நம்முடைய தாட்டோட எனர்ஜி எல்லாம். நீங்கள் தேவைன்னா என்ன பண்ணிக்கலாம், டெவலப் பண்ணி அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா நீங்கள் அந்த சின்ன ஸ்பார்க்கை அமைக்கிறதுக்காக பண்ணுமா? எதுவுமே பண்ண தேவையில்லை, அது போயிட்டு தான் இருக்குது. இல்லை நான் எப்படியாவது அந்த சின்ன ஸ்பார்க்கை வந்து அமைக்கணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுறோம், நம்ம ஃபியூல் மேலே ஊற்றிடுறோம். நம்ம அமைக்கிறதுக்கான முயற்சி எல்லாமே சின்ன ஸ்பார்க்கு மேலே ஃபியூல் ஊற்றுற கதை தான். அப்போ நீங்கள் வந்து அதை அதை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. ஏன்னா அது ஆயுட்காலமே வெறுமனே அரைவினா எப்படி தோன்றுதோ அப்படியே மறைஞ்சிருது. ஸோ நம்ம வந்து திங்கிங்காக மட்டும் மாற்றாம விட்டுட்டா போதும். அப்போ தாட்டை தாட்டாக விட்டுட்டா மட்டுமே போதும். ஒட்டுமொத்த மனசையும் நீங்கள் காலையில் எந்திரிச்சாப்பிட்டிருந்து இரவு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகிற வரலும் நம்ம மனசில் இந்த ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டை தவிர எதுவுமே கிடையாது. ஒன்று தானாக வந்த தாட்டாக இருக்கும், இல்லை நாமளாக டெவலப் பண்ண திங்கிங்காக இருக்கும். இந்த ரெண்டை தவிர எதாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதில் கூட இன்னும் பார்த்தீங்கன்னா தாட்டோட அளவு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும், திங்கிங்கோட அளவு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ திங்கிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், தாட்டோட அளவு தான் அதிகம். அப்போ தாட்டை ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு முடிச்சிட்டோம்னா நமக்கு இன்னும் அங்கே வேலையே டோட்டலாக இல்லை. மனசை பொறுத்தவரை நமக்கு எந்த வேலையும் இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது தான். இப்படி கண்டுபிடிச்சின்னு வச்சிங்களேன், இந்த காட்டில் உட்காந்துருந்தால கண்ணை திறந்துருந்தா கூட ஒரு பொண்ணு போனால் அவளை பற்றி thought வருதுன்னா இது என்னது? thought தானே. thought அப்படி தான் வரும். அது நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு எப்போ முடிச்சுக்கிறானோ அப்போவே தாட்டோட thought முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். பட் இந்த மாதிரி thought வரக்கூடாதுன்னு நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் அந்த அந்த திங்கிங்கோட மட்டும்தான் இருப்பீங்க.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.